பொங்கலோ பொங்கல். கரண்டி எடுத்து வச்சுக்கோங்க ரெடியா. ஐயோ கரண்டி வேறு உள்ளே கொண்டு போயிட்டனே.
இரண்டு எங்க இருக்குது? போய் ஒண்ணும் இல்லை, போய் எடுத்துட்டு வாங்க.
நான் இப்போ வீடியோ பிடிக்கிற போயிட்டு வாங்க.
எங்கடா பொங்குது
எங்கே பொங்குது?
தெரியல. மாலை கோயிலுக்கும் வர மாட்டேங்குது. மொத்தமா பொங்குதா?
சாமி கருப்பா குலசாமி
பெரிய பொங்கலா?
சாமி மாடு வீட்டு போய் ஒண்ணு
குலநாதா
மாடு வித்து போயிடோனே அப்படின்னு வேண்டாம் பார்த்தீங்களா குட்டி பையன்.
கொலை வேற உள்ள வலிக்கிறீங்க.
அங்க அப்பச்சி எங்க
இங்கே பழனி மூலையா
பழனிக்கு தான் போக மாட்டேங்குது.
வியாபாரி அப்படித்தான் சொல்லுவான்.
குலசாமிக்கா?
வியாபாரியே அப்படித்தான் சொல்லுவான்.
பழனி இல்லடியே, எங்க சாயுதுன்னே தெரியல.
வியாபாரி அப்படித்தான் சொல்லுவான்.
ஆ, சோதிக்கிறார் சோதி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கலே, நல்ல
பண்ணல
பொங்கலே பொங்கல்.
பொங்கலே, பொங்கலே பொங்கலே,
உள்ள போடு மறுபடியும் அப்படியே மூணு சுத்து.
ஓட பண்ணல
போடுங்க பொங்கலை, போடுங்க பொங்கல்.
ஓட பண்ணல ஓட பண்ணல.
ஒரு சுத்து சுத்தம் தண்ணி இறைக்கணும்.
இல்லை அந்த பக்கம்
இப்போ இன்னொரு பொங்கல்.
அது வரக்கு லேட்டாகுது, ஓடி போய்
என்ன பண்ணுறீங்க?
பூச்சி பண்ணிட்டேன்.
பூசு பண்ணுறீங்களா? யாருக்கு திண்ணூறு வச்சிங்க?
சாமி பண்ணிட்டேன்.
திண்ணூறு வச்சிங்களா? சரி சரிங்க. யார் பூசாரி?
மண்ணு வேற அந்த மூளைக்கு இந்த மூளை கொஞ்சம்
யாருங்க
ஆடி ஆடி
கொட்டி வச்சுக்கோ.
அவர்? பூசாரிங்களா?
ஆமா தன்ன தன்ன
ஆ, அப்போ பூச நீங்கள் யார்?
பூசாரி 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 நீ குச்சி பூசாரி.
பெரிய பூசாரிங்களா சின்ன பூசாரிங்களா? குட்டி பூசாரிங்களா?
ஆமா
சூப்பர், கை கொடுங்க. Super super.
அதுக்கெல்லாம் வச்சிருக்குதுடா திருநீரு.
எல்லாம் வச்சாச்சு, கம்முன்னு இருக்கும்.
பூசாரி
பூசாரி வெடி வெடி போட்டு வர
சாமி தள்ளி விட்டு போயிட்டேன்.
யார் சார்?
வெடி போட்டு வர
வந்தாச்சு பொங்க வந்தாச்சு
யா வீடியோ
என்ன பண்ணிட்ட?
வந்தாச்சு வந்தாச்சு.
பொங்கல் பார்த்துட்டு இருக்கிறேன்.
பாப்பா பாப்பா
சீக்கிரம் வா பொங்கலை சொல்லு. இன்னும் என்ன ரேட்டு?
சரி என்ன பண்ண?
சொல்லுங்க. நான் பொங்கல் பார்க்குறேனுங்க.
பொங்கோ பொங்கன்னு சொல்லு.
ஆடிட்ட
பூசாரி என்ன பண்ற? என்ன பண்ற பூசாரி?
பூஜை பண்ணிட்டேன்.
பூசை பண்ணியாச்சா?
பூஜை பண்ணிச்சு, பத்து வச்சாச்சு.
பொட்டு வச்சாச்சா? ஓகே.
இந்த பக்கம் வெய்யு எல்லா
ஓடி வா பொங்கலே,
சொல்ல
ஓடி வா பொங்கலே.
நீ சொல்ல
நான் தான் சொல்றேன்னாச்சு.
ஓடி வா பொங்கலே.
ஓடி ஓடி வா பொங்கலே தர்ஷன் கேட்ட.
பாப்பா என்ன பண்ண சொல்ல.
ஆ நீ சொல்லு சட்டுன்னு.
சொல்ல மாட்டேன்.
அப்படின்னு நான் மட்டும் சொல்ல.
பூச்சி பண்ணான்னு சொல்லு. பூச்சி பண்ணான்னு சொல்லு.
பூ பூசாரி சொல்லுங்க. பூசாரி, குட்டி பூசாரி.
சொல். ஏன் பண்ணிட்டேன்? பூச்சி பண்ணாச்சு. பூச்சி பண்ணாச்சு வாடு.
பூசை பண்ணியாச்சுங்களா?
ஆமா பூச்சாண்டே.
ஓகே, சக்சஸ்.
பால் பொங்கட்டைங்க பிள்ளைங்க பால் எடுத்து அப்படியே சாமியை பிடிச்சிட்டு அதெல்லாம் ஒன்றும் வராது. எல்லாம் மனசே நிம்மதியிலே அருமையான இடத்துல சாயம் சொல்லிட்டு இருக்குது. சரி, நல்லதே நடந்தா போதும். அஞ்சாறு வருஷமா பத்து பாஞ்சு வருஷமா ஒவ்வொரு தோட்டமா போய் பொங்கல் வச்சுட்டு வந்தோம். பால் பால் நல்லா பொங்கிடுதல்ல.
ஓ ஐயோ, எத்தனை வாட்டி தான்
அதே போதும்.
ம் இந்த மாதிரி எரியணும், அப்போ தான் பொங்கல் போகும்.
கேட்பாரோ.
ம் ம்
இது
எந்த சைடு
சாமி
நல்லா பக்கம்
பொங்குமோ
கடவுளே,
வந் தீ எரிச்சா தானே.
முருகா பெருமானே நாராயணா.
பொறுத்து நிறுத்தி வந்துட்டு இருக்கிறேன். எப்படி சாமி
ஆமாம்.
பூசாரி வந்தாச்சு.
பூசாரி வந்தாச்சா?
ஆ ஆ
இதை பூசாரிங்களா? சரி சரிங்க.
நீ சொல்லு.
பொங்கலே பொங்கல் பொங்க பொங்கோ
என்னன்னு சொல்கிறேன்.
ஓய் வா பண்ணல.
பொங்கல் வரது சாய் வா பொங்கலே,
ஓடிவா பொங்கல்
ஓடி வா. ரெண்டு வண்டியில போயிலாதா அத்த தாய் வழி தெரியாதா.
ஓடி வா ஓடி வா. போய் கம்பால சோ டைம் சும்மா கொட்டி சலிக்குது. ஓ ஓ
மூணு வழி தெரியாது போயிரு. மூணு வழி தெரியாய் போயிரு.
எனக்கு அதே போதுண்டா, அந்த கால் வலி நல்லா ஆனா போதுண்டா சாமி.
ம்.
ஓ
பூசாரி
என்னடா
பொங்கல் போகுதே பொங்கல்.
பொங்கோ பொங்கோ.
வர வர வருது. வா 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 வா.
முருகனுக்கு போகுமா எங்க போகுன்னு தெரியலையே.
தாய் வழி தெரியாய் போயிலாதா.
சரி சாமி.
கொஞ்சம் உள்ள தள்ளி விடு. கேட்டா மயத்துக்கு வராது, அதுக்காக எப்படி தோணுதோ அப்படிதான்.
ம் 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 சரி சரி, நான் ஒன்றும் சொல்லலையப்பா. எங்க சாஞ்சாலும் சரி.
மகாலியா தனக்கே சாயி.
இருங்க இருங்க.
ம்
எந்த சாமி சார்ந்தாலும் சரி, எந்த சாமின்னு சொல்லாதீங்க.
ம் ம் சாயிட்டு முதல்ல.
பூமாதேவியே, எம்பெருவ மாயவனே, மனசுக்குள்ள அழுக்கு இல்லாம சாய் சாமி.
வா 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 வா.
அத்தா பூசாரி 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 என்ன பண்ணா?
நானே நல்ல காலத்திலேயே பயந்துக்கிறவோ. மட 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 மடன்னு சாஞ்சிரு.
பூசாரி பண்ண.
ம் ம்
பூசாரி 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 ஏங்க
இந்த ரெண்டு ஓலை இல்லையா?
கடைசி நேரத்துல இப்படிதான் பண்ணுவாங்க இவங்க.
பூசாரி பூசாரி பூசாரி
ஓலை ரெண்டு இடிக்கிட்டு வாங்க.
ரெண்டு ஓலை
பூசாரி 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 பூசாரி
சரி கம்முன்னு இருடா.
ஆய் இந்த நேரம் வேலை வேணா அங்கே
பூசாரி பூசாரி பேசு பூசாரி பூசாரி பேசு பூசாரி
ஆஹா, பொங்க வைக்கல பேசக்கூடாது, கம்முன்னு இரு.
முதல்ல ஓடி வா பண்ணல.
ஓடிவா பொங்கலே.
பாத்தா தும்புட்டு பண்ணல.
அப்பா வெட்டக்கப்பா.
பாத்தா தாத்தா தாத்தா போய் சத்தம் சத்தம் வேணும் சத்தம்.
இந்த பக்கம் வெயினா.
எடுக்க கொடுக்க மறந்துட்டேன்னு அப்படியே பொங்கிட்டு அவ்வளோதான். நீ எங்க வர
ம் வா சோதனை பண்றையே.
ஊரே வெக்கவே கொதிக்குதுங்கள, நடுக்கு கொதிச்சா ஆகும்.
பொறுங்கோ பொறுங்கோ பொறுங்கோ, பொறுத்து நிறுத்து, கொதிச்செலும்புது என்ன? அக்கட்டை எந்திரிச்சுண்ணா.
இருங்க இருங்க, நானே வைக்கிறேன். நான் தானே ஆரம்பிச்சேன், நானே முடிக்கிறேன். கம்முன்னு இருங்க, யாரும் எதுவும் சொல்லாதீங்க. அப்படியே பொங்கி.
செம்பு வேண்டாம், அது ஆற பின்னால் வேண்டாம்.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. மாலை வத்தலை அதெல்லாம் அப்படி போட்டுருக்குறேன். ம் பொட்டெல்லாம் வச்சாச்சு பாருங்க. இங்க இத்தனை மயத்துக்கு காலில் இருந்து அழைச்சி போட்டியா? அப்பா சாமி, நீ அழைச்சி போடுவியாப்பா?
வேண்டாம் கருப்பா, வேண்டாம் கருப்பா, வேண்டாம் கருப்பா, வீரக்கருப்பா, கத்தி கருப்பா வந்துட்டா.
அவ்வளோதான், பொங்க வச்சாச்சு. மாட்டுக்கெல்லாம் போட்டு போட்டாச்சு.
வீரக்கருப்ப.
யார் பெரிய பூசாரி? யாரு யார் பெரிய பூசாரி? யார் சின்ன பூசாரி? யார் சின்ன பூசாரி?
நான் பெரிய பூசாரி.
அப்படிங்களா? சொல்லுங்க. பாருங்க, மாட்டுக்கெல்லாம் போட்டு வச்சாச்சு. ஏனுங்க என்னங்க வாழையில கலவே இல்லைங்க. அதுக்கு தானுங்க குருத்தோட நீங்க வெட்டிட்டு வந்தது அதுதான் கலவே இல்லைங்க. இருங்க, சும்மா தன்
காணா.
இங்க பாருங்க பொங்கல்.
பொன்னாள்
எது பால் பானை?
பொங்கோ பொங்கோ,
பொன்னாள் பொன்னாள் பொன்னாள்
இங்கே நில்லு, பூசாரி தான் பார்க்கணும்.
பொன்னா பொன்னாள் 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 பொன்னாள்
பொங்கல் பொங்கல்,
நானும்
இந்த இங்கே பாரு, இங்கே பாரு, பொங்கோ பொங்கோன்னு சொல்லு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
கரண்டி விட்டு கிளறு.
பாப்பா தண்ணி
அக்கா கரண்டி இல்லைங்களா?
அம்மா சொன்னா.
அந்த பக்கம் வச்சு நான் அரிசிக்குள்ள.
இது எந்த கடவுள்?
இது இது எங்கேயோ பொங்குச்சு.
எங்கேயும் போங்குச்சு?
இந்த
ஆமாம், எங்கேயும் பார்க்கல.
இந்த முன்ன வடக்கு முன்ன வடக்கு முன்ன
பொங்குது.
அரிசி போட்டுருலாமா?
ஓ பொறு,
பொறுமை கோமாதேவி.
அவசர புத்தி, அவசரப்படக்கூடாது.
ரெண்டு ஓலை இருந்திருந்தா அப்பவே பொங்கி.
வெய் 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 வெய், தள்ளிட்டு வெய்யி, தண்ணீர் விடக்கூடாது. அங்க வைக்கிற சத்த சண்டை என்ன ஓடு ஓடுறீங்க?
கொஞ்சம் குழி தோண்டி கரும்பு கட்டலாம். கரும்பு
மாவேலுக்கு
பாரு.
இரு சாமி, ரெண்டு ஓலை முடிச்சுட்டு
இல்லை, கம்மல் இங்கேயே குழி தோண்டி.
ஆ.
இருக்கட்டு, சாணம் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கோ.